என்ன வார்த்தை?
பெருமையோடு வந்து என்னை பிடிந்த காரணத்தினால நீ வாழ்க்கை வாழ்க்கை என்று பார்த்திருக்கிறேன்.
ஆசீர்வாதம் இருந்தால் ஒரு வார்த்தை.
ஆமா
பரந்தாமா, நந்தநந்தனா, ரிஷிகேதா, வாமனா, சீதரா, பத்தும் ஏழு பதினேழாவது நாள் சண்டை.
அர்ஜுனா,
இந்த அர்ஜுனன் சபதம் நிறைவேறக்கூடிய நாள். ஏன் தாமதம்? புறப்படுங்கள்.
இன்றைக்கா இதுதானா செல்வமா?
ஆமாம்.
பதினெட்டு கலிகளை காண்டிபா சொல்வதை
மாமா,
சண்டை போல வந்த அர்ஜுனானே. அர்ஜுனா, பத்து மூன்றும் பதிமூன்றும் காத்தே, பத்து மூன்றும் பதிமூன்றும் காத்தே, இந்த ஈசத்தையால் எப்படியோ நான் அர்ஜுனா, இரணியன் பலம் கொண்ட கண்ணனிடம், இரணியன் பலம் கொண்ட கண்ணனிடம் அர்வபாரம் கொண்டிருக்க அதை வெல்ல அட உன்னாலும் ஆகாது, என்னாலும் ஆகாது, உன்னாலும் ஆகாது, என்னாலும் ஆகாது.
மாமா, என்ன வார்த்தை?
இந்த உலகத்தில் அதை வெல்ல உன்னால் ஆகாது.
மாமா, என்ன வார்த்தை?
அர்ஜுனா, ஆதி முதல் இது நாள் வரையிலே உனக்கு கண்ணுக்கு கண்ணாகவும் கண்ணுக்கு இமையாகவும் இருந்து காத்து வந்தேன்.
காத்து வந்த கடவுள் நீங்கள்.
பதிமூன்று ஆண்டுகள் காட்டிலே காத்தேன்.
சரி,
நேற்று வரையிலே பதினாறு நாள் சண்டை, பதினாறு நாட்கள் வரையிலே உன்னை அர்ஜுனா வில்லெறிதா என்று சொன்னதே உண்டானால் வில்லை வைத்து நாணை ஏற்றி அம்பராதுடைய கையை வைத்து அம்பை அடித்து சரியா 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 என்று விடுத்தாய்.
ஆமா ஆமா மாமா, எல்லாருக்குமே தெரியும், இந்த பாண்டவர்களை ஐவராஜாக்களை காத்து வரக்கூடிய கடவுள் கண்ணன், ஏழுமலைவாசன், சீனிவாசன் நீதான்.
நான் ரதமே ஓட்டி. ஆனால் ஆமா, ஆனால் விடிந்து விடிந்தால் அழைத்திருப்படியான பத்தும் பதினேழு நாள் சண்டையிலே எதிர் திசையிலே இருந்து சண்டைக்கு வரக்கூடியவர் யார் தெரியுமா?
ஏமாமா, இன்றைய தினத்திலே பதினேழாவது நாள் சண்டை. யாரு?
இரணியன் இருக்கிறான் அல்லவா, இரண்யன்.
இரணியின் பலம் கொண்ட
அந்த இரணிற்கு சமமான பலம் கொண்டவன் கர்ணனாகப்பட்டவன் சண்டைக்கு வந்து கொண்டிருக்கிறான். அவன் கரத்தில் இருக்கக்கூடியான அரவமாகப்பட்டது பார்த்தியா?
கர்ணன். கர்ணனை கூட ஜெயிச்சிடலாம், ஆனா அவன் கையில் இருக்கக்கூடிய முடியாது.
அவனுடைய அரவத்தை ஜெயிப்பதற்கு உன்னை போல ஆயிரம் அர்ஜுனன் வந்தாலும் முடியாது, என்னை போல பல்லாயிரம் ஆண்டவர் வந்தாலும் முடியாது, இந்த ஈரேழு பதினாலு லோகத்தில் யாராலும் முடியாது.
மாமா நீ வரமாட்டியா?
அதனால என்னால முடியாது, நான் வரமாட்டேன்.
ஐயோ ஆண்டவா, கபட நாடகே சூத்ரா காளிங்க நின்றாடா. ஹரிவாசுதேவா நாராயணா என் மாமா. காளிங்கன் நடிகனோடா, காளிங்கன் என்று சொல்லக்கூடிய கொடூரமான ஒரு அரக்கன் அந்த பாம்பை ஏழு நாட்கள் சண்டை செய்து அந்த பாம்பின் மீது நடனமாடிய கடவுளே, அந்த அரக்கனை அடங்கிய கடவுளே, கபட நாடகம் சூஸ்திரோ எனக்கு தெரியாத ஆண்டவா, இன்று பத்து ஏழு பதினேழாவது நாள் சண்டையிலே அந்த கண்ணனை எதிர்த்து வெல்ல முடியாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயே ஆண்டவா. ஆண்டவா, நீ எப்பேற்பட்ட கடவுள் தெரியுமா? துளசி மணி மார்பா, நீ தூய உள்ளோ கொண்டவா, ஹரிநாராயணா என் மாமா. ஆண்டவா, துளசி மணி மார்பா, தூய உள்ளம் கொண்டவா, இந்த பாண்டவர்களை காக்க முடியாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயே கடவுளே. காலமெல்லாம் எங்கள் எதிரியாக விளங்கக்கூடிய நயவஞ்சகன் யார் தெரியுமா?
யாரு?
துரியன் செய்த அன்பே வஞ்சனை பொறுதி ஹரிநாராயணா என் மாமா. கேளுங்கள் மாமா, பாதகன் துணையை செய்த பற்றி உங்களுக்கு தெரியும்.
அர்ஜுனா, ஆமா,
இருந்தாலும் இன்றைய தினத்திலே மனசுல காத்து எல்லாத்தையும் காத்தீங்க.
காத்தது உண்மைதான்.
இன்றைய தினம் பத்தும் ஏழு பதினேழாவது நாள் சண்டை.
சண்டை
ஆனால் நீங்க பாம்பன் மீதே படுத்துறங்கும் கடவுள், பள்ளி கொண்டிருக்கும் கடவுள் நீங்கள்.
அடடட அடடட.
அதனாலே சென்னை பாம்புக்கு பயந்து விட்டீர்களா?
ஆமா,
காத்தாலும் நீயே, கரை சேர்த்தாலும் நீயே சுவாமி.
காத்தாலும் நீங்கள் தான் மாமா, என்னை கரை சேர்த்தாலும் நீங்கள் தான்
ஆமா
அப்படியே அப்படியே சேர்ந்து சேர்ந்து ஒரு குரூப் போட்டோ எடுக்கலாம் அப்படின்னு.
மாமா.
வா சத்யா, அந்த செல்லுல மூணு செல்லு எடுத்துருங்க. சத்யா வா.
சீன் தெரியணும், சீன் தெரியணும்.
ஆமா, சீன் தெரியல, நீங்களும் நில்லுங்க.
மங்கார போய் உக்கார அப்படியே.
எல்லாரும்
சீன் தெரிந்தா பாரு பின்னாடி.
முன்னாடி
சேர் போட்டு உக்காருங்க. சீன் தெரியணும்ல, சீன் தெரியணும் மெயினா.
அப்படியே மதல்காரன் வழி விடுங்க.
ஆமா, எல்லாம் சேர்த்து அப்படியே கொஞ்சம் கேப் விட்டு அவங்க கொஞ்சம் நான் காட்டுறது
இன்னும் கொஞ்சம் தள்ளி நில்லு. அவரு நீ நின்னுக்கோ, இல்லைன்னா நின்று கூட நில்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நின்னுக்கோ, தேவையில்லை, நில்லு.
இல்லை இல்லை, அப்படியே கிட்ட விடுங்க, அப்படியே கிட்ட விடுங்க.
இல்லை அப்படியே கூட இருக்கிறியா? அதான் கரெக்டாக கவர் ஆகல. இல்லை
நீங்களும் அப்படியே சேர்ந்து நில்லுங்க அப்படியே.
இன்னும் முன்னாடி கவர் ஆகுதா?
ஆ, கவர் ஆகுது.
நல்லா தெளிவாக இருக்கிற மாதிரி இல்லை.
ஆ
மறுபடியும் வேறு செல்லில் ஒன்று
தெரியுதா? எங்கே இருக்கு? இருக்கு இருக்கு ஃபோட்டோ.
எல்லாம் கிளியராக இருக்குதா பாரு.
மாமா, என் மனதை சோதித்தீரா?
அர்ஜுனா,
சரி, புறப்படுங்கள் மாமா.
அர்ஜுனா, உன் மனதை சோதிப்பதற்காக தான் புறப்படலாமா?
ஆகட்டும், புறப்படுங்கள் மாமா.
எங்கே வந்திருக்கிறோம்?
குருஷேத்திர பூமி வந்திருக்கிறோம்.
இதுதான் குருச்சட்ட பூமி.
ஆமா,
யார் இந்த குருச்சட்ட காவலாளி?
நானே நானே நானே.
நீங்கள் தான் குருச்சட்ட காவலாளியா?
ஆமாங்க.
அந்த விடத்திலே பாண்டவர் தளபதியே தளப்பிலே இருந்து
ஆ ஆ
எச்சரிக்கை.
ஆண்டவர் ரதத்தை செலுத்த ரத தேட்டத்திலே அர்ஜுனன் அமர்த்திக் கொண்டு சண்டைக்கு தயார் என்று பறைசாற்றி விடு.
செலுத்த ஏய் ஏய் ஆ ஏய் ஜீவமாமா பலே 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 பலே. ஆண்டவர் ரதம் செலுத்து அர்ஜுனன் பின் தேர்தலில் அமர்ந்து சண்டைக்கு வந்துருக்கிறாங்க. கர்ண மகாராஜா எங்க இருந்தாலும் சண்டைக்கு வருவோம் வருவோம்.
ஜல்லிய மாமா, யாரை கூப்பிடு? ஜல்லிய மாமா.
எங்கப்பா ஜல்லி மாமா?
ஏய், மணி
எதிரியாக இருக்கும்படியான அர்ஜுனன் கிருஷ்ணன் எமக்கு பறைச்சாட்டி இருக்கிறார்கள். யாராக குருட்சேத்திர காவலாளியே?
நானேங்க நானே.
நீதான் பணம் போக்குறவனா?
ஆமாங்க.
வெளியில எதுக்கு ஓரமா? கர்ண மகாராஜன் கற்பகிரகத்தில் அமர்ந்து கொண்டு செல்லிய மகாராஜன் ரதத்தை செலுத்த எதிரியாக இருக்கக்கூடிய எங்கிருந்தாலும் சண்டைக்கு வந்தான் பறைச்சாட்டு.
அமர்ந்து கொண்டு யோ புரியா யோ பலே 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 பலே. ஜல்லிய மாமா ரதம் செலுத்து அர்ஜுன மகாராஜா பின் தேர்தலில் அமர்ந்து சண்டைக்கு வந்திருக்கிறார். அர்ஜுன மகாராஜா எங்க இருந்தாலும் சண்டைக்கு வருவாரே.
அர்ஜுனா, அதோ பத்தாயா, எதிர் திசையிலே கர்ணனாகப்பட்டவன் ரதத்திலே அமர்த்திக் கொண்டு சல்லியனாகப்பட்டவன் ரதத்தை விடும்.
மாமா, ஆ சரி, நான் எப்படியெல்லாம் கேட்க வேண்டும்? ஆ
இவ்விடத்திலே சண்டை செய்ய வேண்டும் என்றால் வம்பு சண்டை செய்ய அழைக்க வேண்டும்.
ஆ ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள் மாமா.
எப்படி அழைக்க வேண்டும் தெரியுமா? நான் சொல்லிய வண்ணமாக அழைக்க வேண்டும். அடியா கர்ணா,
அடே கண்ணா,
நீ சரியான ஆண்மகனாக இருந்ததே உண்டானால்,
சரியான ஆண்மகனாக இருந்ததையானால்,
உன் முகத்தில் இருப்பது சரியான மீசையாக இருந்ததே உண்டானால்,
உன் முகத்தில் மீசையா மீசையாக இருந்தால்
சண்டைக்கு வாடா திருட்டன் உட்கால ஒதுங்கி
சண்டைக்கு வாடா திருட்டு உட்காராவோய்.
சபா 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 வச்சுக்கோங்க.
எப்படி மாமா?
ஏமாமா?
பார்த்து ஆமா, எப்படி பேசுறான் பாரு, அந்த பொம்மை பேச்ச கேட்டேன்.
ஆ என்ன பேசுனா?
ஓடின்னு சொல்லி உன்னை கேட்டான்.
என்ன கேட்டான்?
உன்னை பார்த்து அதே மாதிரி எப்படி தெரியுமா கேட்கணும்?
ஆ நான் எப்படி கேட்கணும்? அடியே அர்ஜுனா, முக
உன் முகத்தில் இருப்பது மீசையா?